இப்போதைய கால சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அந்த போலி சாமியார்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. எப்படி அவங்கள நம்ம அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்?
யாருமா சொன்னா போலி சாமியார்னு? இந்த பிரபஞ்சத்துல படைக்கப்பட்ட எல்லாருமே வந்து நல்ல சாமியார்கள் தான்.
எதை வச்சு சொல்றீங்க?
மனித பிறவி வந்து ஒரு மிகப்பெரிய மகத்தான பிறவிமா. ஒருத்தனை வந்து நல்லவனாகவும் கெட்டவனாகவும் தீர்மானிக்கிறது நாம நடத்துற விதம் தான், நாம பார்க்கிற விதம் தான், நாம வந்து உருவாக்குற சந்தர்ப்பம் தான், நாம செய்யற செயல்பாடுகளோட அடையாளம் தான் அவனை ஒருத்தனை மாற்றுது. அவனை வந்து போலிச்சாமியார்ன்றதை மட்டும் அவன் வந்து போலியாவே பிறக்கணும், போலியாவே வாழணும், போலியாவே வாழ்ந்து மற்றவங்களை வந்து ஏமாற்றணுன்ற அவதாரம் எடுத்துட்டு வரல. சமுதாயம் அவனை அந்த அளவுக்கு மாற்றுது.
சமுதாயம் மாத்துதுன்றதுக்காக நாங்க ஏமாற முடியுமா?
யார் ஏமா சொன்னா?
ஏன் ஏமாத்துறாங்களே?
போதனைகளை ஏன் பின்தொடர்றீங்க? ஒருத்தனோட போதனைகள் வந்து உங்களுக்கு சரியா படுதா சரியா இல்லையா அப்படின்றத எதை வச்சு நீங்க வந்து அவன் பின்னாடியே போகணும்னு நினைக்கிறீங்க? ஒருத்தன் வந்து ஒண்ணு இல்ல, ஒரு சந்தனம், ஒரு கைப்பிடி சந்தனத்தை கொடுத்துட்டு இதை வச்சு பூஜை பண்ணு வாழ்நாள வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிருவா. இழுப்ப எண்ணெயில விளக்கு ஏத்துன்னு சொல்றான். இழுப்ப எண்ணெயில விளக்கு வீட்டுல வச்சு ஏத்தலாமா? கோவில்ல ஏத்த வேண்டியதை ஃபுல்லா வீட்டுல ஏத்துன்றான். யாரோ ஒருத்தன் வந்து சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுல ஃபுல்லா செஞ்சு பார்த்து கடைசியில வீடே சுண்ணாம்பான போனதுக்கு பின்னாடி கடைசியில வந்து அவன் போலிச்சாமியார்னு சொல்றது. இவன் இல்லாட்டி அவன், அவன் இல்லாட்டி இவன் அப்படின்னு சொல்லி மாறி மாறி ஏன் ஓட நினைக்கிறீங்க? உங்களை நீங்க நம்புங்க, உங்களோட புத்தியை பயன்படுத்துங்க. உங்களோட புத்தியை பயன்படுத்தாத வர உன் கண்ணு முன்னாடி தெரியுற அத்தனை உண்மையா தான் தெரியும். எது உண்மை எது பொய்ன்றதை உங்களால தீர்மானிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தையாவது நீங்க வந்து கையில எடுத்திருக்கீங்களா? முதல்ல ஒரு குடும்பத்தோட பிரச்சனை அப்படின்னா ஓடி போய் என்ன பண்றீங்க? அரட்டப்பா மைய வாங்க பாக்குறீங்க, இல்லாட்டி ஒரு டம்ளர் விபூதியை வாங்க பாக்குறீங்க. இதனாலதானே நீங்க ஓட நினைக்கிறதுனால மட்டும்தான் ஒருத்தன் உருவாகுறான், ஒருத்தன் போலியா. நீங்க ஓடாம நின்று யோசித்து பாருங்களேன். இதுக்கு முன்னாடி வந்து வீடு தேடி வந்து விபூதியை கொடுத்துட்டு போன காலங்கள்லாம் அன்னைக்கு வந்து நாம என்ன ரொம்ப பயபக்தியா வாங்கினோம். சாமக்கோடாங்கி வந்தாரு, நல்ல ஒரு வழி சொல்லிட்டு போனாரு, குறி சொல்லிட்டு போனாரு. மறுநாள் காலையில வரும்போல ஒரு பிடி அரிசியோ ஒரு பிடி ஒரு 5 ரூபா காசோ கையில கொடுத்து நம்ம ரொம்ப சந்தோஷமா அனுப்பி விட்டோம். அன்னைக்கெல்லாம் வந்து அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்களா? அன்னைக்கெல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு. கலாச்சாரங்களை நாம தானே நம்ம எல்லாத்தையும் மாத்திக்கிட்டோம். அப்ப எல்லாத்தையும் நாமளே மாத்திக்கிட்டு நம்மளே வந்து உருவாக்கிக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து போலிச்சாமியார் போலிச்சாமியார் சொல்லிட்டு ஏன் வேடமணியை வைக்கிறீங்க? ஒருத்தர் சாமியார் வேஷம் போட்டு வந்த உடனே சாமியா ஏன் பாக்குறீங்க? சாமி அல்ல, மனிதன் மனிதனாகத்தான் வாழணும். மனிதனை மனிதனாக மதிக்க கத்துக்கங்க. ஒருத்தர் சாமியா மாற முடியாது. மனிதனை சாமியா பார்க்காதீங்க. சாமியா பார்க்க தொடங்குறது வரை நம்ம மனித இனம் வந்து ஊனப்பட்டுக்கிட்டே தானே போகுது. நமக்கு மேல ஒரு சக்தி இல்லை அப்படின்றத நம்மளோட ஆத்மாவை நீங்க நம்ப கத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மள ஒருத்தன் நமக்கு கண்ணு முன்னாடி ஒருத்தன் போலியா வாழவே முடியாது.
அப்ப சாமியாருங்க எல்லாருமே போலியானவங்கன்றீங்களா? யாரையும் நம்ப கூடாதுன்றீங்களா?
சாமின்ற ஒருத்தன் வந்து அந்த இடத்துல இல்லம்மா. முதல்ல மனிதன் மனிதன் தான். நமக்கு குரு அந்த ஸ்தானத்துல வந்து அவனோட துறவின்ற ஸ்தானத்துலதான் அவன் வந்து போதிக்கிறதுக்காக வர்றான். அந்த போதனைகள் சரியா தப்பா அப்படின்றத பார்த்து உங்களோட புத்திக்கு கொண்டு போங்க. 1000 கோடி அணுக்களுக்கு உள்ள பவர் உள்ள சக்தியை வந்து உங்களோட கண்ட்ரோல்ல கைக்கு அடக்கம் உள்ள அந்த ஒரு மூளைக்குள்ள வச்சிருக்கும் போல, அதை வந்து ஏன் வந்து யாரோ ஒருத்தன் சொல் பேச்சை கேட்டுட்டு ஒட்டு மொத்தத்தையும் அவன் பின்னாடி உங்களோட வாழ்க்கையை ஏன் தீர்மானிக்க பாக்குறீங்க? உங்களோட வாழ்வாதாரத்தை ஏன் நீங்களாவே தீர்மானிக்கிறீங்க? உங்களோட ஸ்தானத்தை வந்து அவன் சொல்றதை வச்சு ஏன் தீர்மானிக்கிறீங்க? உங்களுக்கு புத்தி இல்லையா? உங்களோட புத்தியை ஏன் நீங்க பயன்படுத்த மாட்டீங்க?
அப்ப கோவில்ல இருக்கிறவங்க சாமியார் அப்ப அவர் கொடுக்குற விபூதியை மட்டும் எந்த நம்பிக்கையில வாங்க சொல்றீங்க?
ஏமா, கோவிலோட வழிபாடுகள் வேற, போலிச்சாமியார்களை பத்தி பேசுறது வேற. போலிச்சாமியார் கோயில்ல இருக்கிறவங்களும் பல போலிச்சாமியார்கள் இருக்காங்கன்றத இன்னைக்கு நம்ம பல மீடியாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காரணம் என்னடா, நல்ல சாமியார் கெட்ட சாமியார் இல்லம்மா. தெய்வம் எங்க இருக்கு அப்படின்னா என்ன பொறுத்தளவு ஒரு விளக்கு வெளிச்சத்துல இருக்காதான். தெய்வம் எங்க இருக்கு? இயற்கையில இருக்கு. பிரபஞ்சம் எதுல இருக்கு? இயற்கையோட இயற்கையா வாழ்ற அந்த ஒரு வாழ்க்கையில தான் தெய்வம் இருக்கு. அந்த ஒரு பிணைப்புல தான் இருக்கு. அந்த பிணைப்பை நாம ஏன் வந்து கையில் எடுக்கல? ஏன் மறந்தோம்? மரபுகளை மறந்து நம்ம தொலைச்சு நம்ம நாடு தேடி இதை அலைஞ்சு ஓடி அலைகிறதுனாலதான் இன்னைக்கு ஒருத்தன் புதுசா ஒருத்தன் உருவாகுறான்.